தூக்கு போட்டு தொங்கிருவேன்னாரு. இப்ப எங்க போய் அந்த வேலையை பார்க்க போறாருன்னு தெரியல. அதனால அவங்க வந்து இது வரைக்கும் எதுலையுமே ஒரு ஒற்றுமை இல்லாத எண்ணம் உள்ளவர்கள். ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் பேரில் அமைக்கப்பட்ட கூட்டணி. அதனால அந்த நிர்பந்தத்தின் பேரில் அமைக்கப்பட்ட கூட்டணி எப்படி பிரச்சாரம் பண்ண போறாங்கன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமியை நான் முதல்வர் ஆக்குவேன்னு டிடிவி தினகரன் எப்படி சொல்லி அதை மக்களை ஏத்துக்க வைக்க போறாருன்னு தெரியல. டிடிவி தினகரன் எம்எல்ஏ வந்துன்னா எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குங்கள் எப்படி சொல்ல போறாருன்னு தெரியல. காரணம், அவ்வளவு தூரம் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள். அதனால இது வந்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி, சும்மா ஒரு எலெக்ஷனுக்காக சேர்ந்திருக்காங்களே ஒழிய இந்த கூட்டணியை மக்கள் மிகப்பெரிய அளவிலே புறக்கணிப்பார்.
ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல்.
யாரு இப்ப வச்சிருக்கு?
ஏற்கனவே காங்கிரஸ்ல இருந்து வச்சிருந்தாங்க.
காங்கிரஸ்ல இருந்து அது வந்து ஒரு சிலர் வந்து அதை இது பண்றாங்க. எல்லா கட்சியுமே வந்து ஒரு அரசு தே தேர்தல் வரும் பொழுது நம்மளும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கணுங்கிறது ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய தனிப்பட்ட விருப்பம் அது. ஆனா கூட்டணின்னு வரும் பொழுது அவர்களுடைய பேச்சுவார்த்தையில அதுல முன்ன பின்ன இருக்கும். ஆனா ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுப்பேன்னு சொன்ன தவெக தலைவர் விஜய் கூட பங்கு வாங்குறதுக்கு ஒருத்தர் கூட போகல. அன்னைக்கு அவர் பங்கு கொடுக்குறேன் பங்கு கொடுக்குறேன்னு விக்கிரவாண்டியில இருந்து சொன்னாரு. நீ வந்தா தானே பங்கு கொடுப்ப, அதனால உன் பங்கு மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி அவர் கூட யாருமே கூட்டணி சேரல. அதனால ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவதுங்கிறது ஒரு முக்கியமான நோக்கம் இப்பொழுது இல்லை. தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வந்து மத்திய அரசு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மோசமான நிபந்தனை, கல்விக்கு நிதி வழங்காம இருக்கிறது, தமிழை புறக்கணித்து இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்களை செயல்படுத்தாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து மக்கள் க உன்னிப்பா கவனித்து கொண்டிருக்கிறாங்க. கடைசி நேரத்துல வந்து இப்ப ஏதாவது மோடி வந்து பெரிய அளவுல அறிவிப்பாரு, தூத்துக்குடிக்கு இது கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் கொண்டு வர போகிறேன் அப்படிம்பாரு, மதுரைக்கு மெட்ரோ ரயில் கொண்டு வர போகிறேன், திட்டங்கள் தீர்க்கப்படும் அப்படிம்பாரு. அது எப்படி இருக்கும்னா எய்ம்ஸ் மருத்துவமனை இந்த எப்படி குட்டிச்சவரா இருக்கோ அது மாதிரிதான் இருக்க போகுது. அதனால மோடியினுடைய வாக்குறுதிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத மக்கள் அப்ப இருந்தே பார்த்துட்டு இருக்காங்க. பதினஞ்சு லட்சம் ரூபா காலத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால மோடியினுடைய வார்த்தைகள் மாவே இல்லாம சுடப்படுகின்ற வடை தான் அது. மக்கள் எப்பயுமே அதை தமிழக மக்கள் முழுவதுமாக உணர்ந்திருக்கிறார்கள். அதனால இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த மோடியினுடைய இந்த விசிட் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குற மாதிரி தெரியாது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு வேணா இன்னைக்கு நைட்டு நல்லா நிம்மதியா தூங்குவார், ஏதோ நம்ம கூட தினகரன் எல்லாம் சேர்ந்திருக்காரு அப்படின்னு ஒரு இன்னைக்கு தூங்கிக்கலாமே ஒழிய தேர்தல் வெற்றிக்கு இந்த கூட்டணி வந்து எந்த விதத்திலையும் செல்லாகாது.
இந்த திருக்குறளை மோடி முன்னிறுத்ததுக்கும் தமிழக அரசு முன்னிறுத்ததுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன, எப்படி பாக்குறீங்க?
திருக்குறள்ல மோ மோடி எடுத்துக்கிறது வந்து ஒவ்வொரு எந்த ஏரியாவுக்கு போறாரோ அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடுவாரு. அயோத்தியில இருக்கும்போது ஜெய் ஸ்ரீ ஸ்ரீராம்பாரு, ஒரிசாவுக்கு போனா ஜெய் ஜெகநாத்தும்பாரு. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாக்க உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவர் தொழுதுண்டு பொன் சொல்வார்னு அதை ஹிந்தியில எழுதி வச்சு வாசிப்பாரு. ஆனா விவசாயிகளுடைய அந்த வேளாண் திருத்த சட்டத்துல விவசாயிகளை கார்பரேட் கம்பெனிகளுடைய அடிமையெல்லாம் மாத்திருக்காரு. அதே மாதிரி திருக்குறள்ல எல்லாம் பேசுவாரு. நம்ம ரொம்ப மோடி திருக்குறள்ல சொல்றதுக்கு வந்து என்ன இருந்ததுன்னா, சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி தான் அது. திருக்குறளை வந்து அவர் சொல்றது நமக்கு ரொம்ப பெருமை தான். தமிழ் புலவருடைய திருக்குறளை ஒரு தமிழ் தெரியாத ஒரு பிரதமர் சொல்றாரு அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஆனா என்ன நோக்கத்துக்காக சொல்றாருன்னா, ஏதோ தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யறாங்கிற ஒரு நாடகம் போடுறதுக்காக தான் அது சொல்றாரு ஒழிய, இன்னைக்கு தமிழ் மக்கள் வந்து தமிழ்நாட்டு முதல்வர் திருக்குறளுக்கும் திருக்குறளை வாழ வைப்பதற்கும் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி இது ஒரு மிகப்பெரிய முயற்சி. மாணவர்கள் அதுல மிகப்பெரிய பயன்பெற்றிருக்காங்க. ஆஹ் மாணவர் செல்வங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்.